கட்டுச்சோறுகளை சமைத்து வாங்கி கொண்டு, ஆனா நம்ம மகனுக்கு மணவாட்டியை தேட வேண்டும் என்று அலைந்து கால் கடைத்து நாலு திசையும் போனாரு.
ஆமாம். ஆஹா, தேட வேண்டும் ஆமா. கால் சளைத்து
பெண்ணை தேடி பார்த்தார்.
தேடி பார்த்தார்.
நம்ம மகனுக்கு ஏற்ற மணவாட்டி அமையல.
அமையவில்லை.
என்ன சரி, இனிமேலா பிறக்க போறா, இதுக்கு முன்னாடியே பிறந்திருப்பா என்று நல்ல அடர்ந்த வனம், வனத்துக்குள்ள நடந்து வாராரு.
என்ன என்ன? ஆமா, பிறந்திருப்பா என்று அடர்ந்த வனம், ஆமா.
ஆகா, நம்ம மனைவி கட்டுச்சோறு சமைச்சு கொடுத்தால வயிறு வேற பசிக்க மாதிரி இருக்கு.
ஆஹா. ஆமா, வயிறு லேசா வயிறு பசிக்கு.
ஆனா சரி, இந்த ஒரு பர்ணகசாலை இருக்கு இந்த அடர்ந்த வனத்துக்குள்ள, இந்த ஒரு திறனை இருக்கு வெளியே.
ஆமா. ஆமா, வெளிய நாம ஒரே ஒரு கட்டுச்சோரை சாப்பிட்டுட்டு
இந்த தென்னையில உட்கார்ந்து கட்டுச்சோரை அவித்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு
அதுக்கப்புறம் நாம பொண்ணு தேடி பார்க்கலாம், போகலாம்.
மறுபடியும் போகலாம் என்று அப்படியே வந்து அந்த வீட்டு திறனையில உட்கார்ந்து கட்டுச்சோரை பிரித்தார்.
ஆமா. வந்து உட்கார்ந்து ஆமா
பிரித்து சாப்பிடணும்னு உட்கார்றாரு.
உட்காருதார்.
அப்பதான் நினைக்காரு, அதான் கட்டுச்சோறு சாப்பிடணும்னா குடிக்க தண்ணி வேணுமே.
ஆமா. ஆஹா, தண்ணி இல்லாம சாப்பிட்டா விக்கிக்கிடுமே.
அப்ப பார்த்தார் ஐந்து கண் மாமுனிவர், சரி குடிக்க தண்ணி வேணும்ல, இந்த வீடு இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள கேட்டுருவோமே என்று ஐந்து கண் மாமுனிவர் கேட்காரு.
மாமுனிவர். ஆமா, வீடு இருக்கு, கேட்டுருவோமே. ஆமா, கேட்கின்றார்.
ஐயா ஐயா, வீட்டுக்குள்ள இருக்கிறது யாரு?
ஐயா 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 ஐயா,
வீட்டுக்குள்ள யாரா இருந்தாலும் கொஞ்சமா குடிக்க தண்ணி கொண்டு வாங்கல
யாரா இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்களேன்.
என்று ஐந்து கண் மாமுனிவர் குரலோசை கொடுத்த உடனே
ஆமா. குரலோசை கொடுத்த உடனே
வீட்டுக்குள்ள இருக்காரு ஒரு மகரிஷி.
ஆமா, என்னய்யா?
என்ன எப்பவும் இல்லாம இன்னைக்கு நம்ம வீட்டு திண்ணையில வந்து உட்கார்ந்து ஒருத்தர் குடிக்க தண்ணி கொண்டு வாங்கலன்னு கேட்டார.
ஆமா, சத்தம் கொடுக்கார.
ஆனா இப்போ தண்ணி கொண்டு வாங்கன்னு கெட்டுச்சோறு பிரிக்கிறதா இருந்தா நம்ம மகனுக்கு ஏற்ற மனவாட்டி வேணும்னு பெண் பார்க்க வருவவங்க தானே வந்திருப்பாங்க என்று அந்த ஐந்து கண் மாமுனிவரை தண்ணி கேட்ட உடனே அப்ப பார்த்தார்.
ஆனால் ஆமா வந்திருப்பாங்க என்று ஐந்து கண் மாமுனிவரை ஆமா பார்த்தார்.
என்ன நினைக்காரு?
என்ன நினைக்கின்றார்?
ஆனா நம்ம நம்ம மகா சித்திரவல்லி.
ஆனால் ஆமா மகா சித்திரவல்லி.
ஆனா அந்த மகரிஷியோட மகள் பேரு சித்திரவல்லி.
ஆனா சித்திரவல்லி.
அந்த சித்திரவல்லியுடைய பிறப்பு எப்படின்னா, அழகான சித்திர மாசம் பிறந்ததுனால அவளுக்கு சித்திரவல்லி என்று பேரை கொடுத்து அந்த மகரிஷி வளர்த்து வந்தார்.
ஆமா, பெயரை கொடுத்து ஐயா அங்கிட்டு போய் செல்ஃபி எடுங்களேன், கச்சக்கால கச்ச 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 கச்சன்னு.
ஆனா பேர் கொடுத்து வளர்த்து வரும்போது சித்திரவல்லி பூத்த ஒரு லக்கணத்தை பாத்தீங்கன்னா டாப்பு டக்கரா இருக்கு.
ஆமா, வளர்த்து வருகின்ற பொழுது ஆமா, டாப்பு டக்கரு.
நம்ம எப்படி இருக்கு?
ஆமா, அந்த சைடு பழக்கம் வருதாங்கல்ல, அதான் நீ டாப்பு டக்கருங்க.
அது அப்படியே வருது இல்ல.
அது உருளுது பெரளுது ஐயா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஐயா.
மூல நட்சத்திரத்துல முத கால்ல பூத்திருக்கா.
ஆமா, பூத்திருக்காள்.
என்ன நட்சத்திரம்?
மூல நட்சத்திரம் அதான் சொல்லுவாங்க ஐயா.
ஆமா, என்ன
ஆண்களுக்கு வந்து பிறந்த ஜாதகம், பெண்களுக்கு வந்து பூத்த ஜாதகம்.
பிறந்த ஜாதகம். பூத்த ஜாதகம்.
என்னைக்குமே ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னா பூத்த ஜாதகத்தை கொண்டாங்கன்னு தான் பார்ப்பாங்க.
பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னா, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்கணும்னா பூத்த ஜாதகத்தை கேட்பாங்க.
ஆமா, கேட்பாங்க.
பூத்த ஜாதகம் சித்திரவல்லி பூத்திருக்கா.
ஆமா.
மூல நட்சத்திரம் முத காலு.
முத காலு.
அப்போ சித்திரவல்லிக்கு வயசு 16.
ஆமா. 16.
அதனால் அது வரைக்கும் சித்திரவல்லி அழக பார்த்து ஒவ்வொரு மாப்பிள்ளையா வருவாங்க.
அது வரைக்கும் அழகை பார்த்து ஆமா.
அப்பா பெண்ணு பிடிச்சிருக்கா?
என்ன பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா.
சரி ஜாதகத்தை கொண்டாங்க.
கொண்டாங்க கொண்டாங்க, ஜாதகத்தை பார்ப்போம்.
ஜாதகத்தை பார்ப்போம் அப்படின்னு சித்திரவல்லியுடைய ஜாதகத்தை கேட்பாங்க.
ஆமா ஆமா. ஜாதகத்தை கேட்பாங்க.
ஜாதகத்தை பார்த்த உடனே
அங்க பார்த்தா முதல்ல மேல மூலம்னு இருக்கும்.
ஆமா, அவன் தலையெழுத்தை பார்த்த உடனே, ஐயா பெண் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்க நாளைக்கு போயிட்டு தகவல் சொல்லி அனுப்புவோம் என்று அவங்க போயிடுவாங்க.
ஆமா. என்ன பிடிச்சிருக்கு, போயிட்டு உங்களுக்கு பதில் சொல்லுறோம். ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பதில் வராது.
பதில் வராது.
ஏன்னா அங்க மூல நட்சத்திரம் முன்னாடி நிக்கி.
முன்னாடி நிக்கி இப்படி முன்னாடி உட்கார்ந்துகிட்டு பார்த்தார் சித்திரவல்லி.
ஆமா ஆமா. பார்த்தா சித்திரவள்ளி
அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, ஜாதகத்தை பார்ப்பாங்க.
வருவார்கள். நாங்க போயிட்டு வந்து பதில் சொல்லுதுன்னு போயிருவாங்க.
அப்ப பார்த்தால் சித்திரவல்லி, அப்பா இனிமேல் இந்த பெண் பார்க்கிற விஷயமே வேண்டாம்,
சித்திரவள்ளி என்ன வேண்டாம் வேண்டாம், இனிய பொம்மை மாதிரி முன்னாடி நிப்பாட்டுற சோழியே ஆகாது, வேண்டாம்.
வேண்டவே வேண்டாம். கடைசி வரைக்கும் உங்களுக்கு பணிவிடை செய்ய உங்களோடு நான் இருந்து விடுகிறேன் அப்பா.
ஆமா, இருந்து விடுகிறேன்,
இனிமேல் இந்த பெண் பார்க்கிறதே எனக்கு வேண்டாம் என்று சித்திரவல்லி கல்யாணத்தை வெறுத்து இருக்கும் போது அப்பந்தான் இந்த ஐந்து கண் மாமுனிவர் போய் திண்ணையில உட்கார்ந்து தண்ணியை கேட்காரு.
வேண்டாம் வேண்டாம். ஆமா ஆமா. கேட்காரு கேட்காரு.
அப்ப நினைக்காரு இந்த மகரிஷி, ஆகா எதுக்கும் நம்ம மகா கையில தண்ணியை கொடுத்து அனுப்புவோம்.
ஆமா. ஆஹா, அவளை நாம தண்ணி கொடுத்து அனுப்பி வைப்போம்.
அனுப்பி வச்சு நம்ம மகளை அவருக்கு பிடிச்சிருந்து அவன் மகனும் ஜாதகமும் நம்ம மகா ஜாதகமும் பொருந்தி இருந்தா கல்யாணம் முடிச்சு வச்சிடலாமே.
ஆமா ஆமா. பொருந்தி இருந்தால் ஆமா ஆமா
கடைசியா ஒரே ஒரு தடவை விடா முயற்சி மாதிரி முயற்சி பண்ணி பார்த்துருவோம் என்று என் மகளே கண்மணியே அம்மா சித்திரவல்லி, பெரியவர் உட்கார்ந்து இருக்காரு.
பார்த்துருவோமே என்று சித்திரவல்லி அவர் சாப்பிடறதுக்கு தண்ணி கேட்காரு, கொண்டு போய் தண்ணிய கூடம்மா.
உன் கையால தண்ணி எடுத்து கொண்டு வந்து கொடுமா என்று சித்திரவல்லி இடத்துல சொன்ன உடனே அவ தந்தை சொல் தட்டாமல் தலை மகள் அந்த சித்திரவல்லி அவருடைய வீட்டுக்குள்ள இருந்து அவ அழகு நல்ல செம்படுப்பா அம்மையான சித்திரவல்லி செம்பாரிக சலமெடுத்து கொண்டு போற கையாதியிலே அன்னம் போல நடை நடந்து அழுக்கி ஒரு நடை நடந்து அம்மை அவள் சித்திரவல்லி அழகுடனே கொண்டு வார செம்பாதிர ஜலமெடுத்து வெளியிருக்கும் முனிவருக்கு தான் தங்கை அவள் கொடுப்பார்.
ஆமா என்று சொன்ன உடனே அந்த சித்திரவல்லி ஆமா வள்ளியே
தண்ணீரை பார்த்த போது, தண்ணி கைய பார்த்த போது தானே அந்த மாமுனியோ
தண்ணி கைய பார்த்த போது, தண்ணீரை பார்த்த போது தானே அந்த மாமுனியோ.
சித்திரவல்லி செம்பள ஜலம் எடுத்து அப்படியே தண்ணீரை கொண்டு வந்து வெளியில இருக்கிற மகரிஷி இடத்துல கொடுத்தார்.
களத்தை எடுத்து கொடுத்தார்.
ஐந்து கண் மாமுனிவரிடத்துல கொடுத்தார். அப்ப ஐந்து கண் மாமுனிவர் அந்த தண்ணியை வாங்கும் போது இப்படி வாங்கினார் பாருங்க.
கொடுத்தார். ஆமா,
கையில கங்கணம் நிறைய போட்டிருக்கிறத பார்த்தாரு.
அப்படியே கையில வளையல் கிடக்கத பார்த்தார்.
ஆகா, கையில வளையல் இருக்க அப்படின்னு ஏறிட்டு சித்திரவல்லியுடைய முகத்தை பார்த்தார்.
ஆஹா, ஆமா, முகத்தை பார்த்தார்.
அவர் முகத்தை பார்த்தவுடனே ஐந்து கண் மாமுனிவர் என்ன நினைக்கிறாரு?
பார்த்தவுடனே அவர் என்னையா நினைக்கின்றார்?
அப்பா, நம்ம எங்க எங்கெல்லாமோ தேடி பார்த்தோமே, ஆனால் நம்ம மகனுக்கேற்ற மணவாட்டி
ஏ அப்பா, ஆமா, ஆனால் மணவாட்டியே இவளானோ
மங்கையாவல் இவள்தானோ, மதியுடைய முகமழகோ, நம்ம மங்காத சிரிப்பழகோ, மங்கையாக சித்திரவள்ளி
முகமழகோ சிரிப்பழகோ சித்திரவல்லியே
பெண்ணுக்கு தம் பெண்ணழகி,
பெண்ணழகியே
பெருமை கொண்ட நிறத்தழகி,
நிறத்தழகியே
மகனுக்கு அச்சதோரு,
ஐயாற்றதோரே
மகனுக்கு அச்சதோரு
ஐயாற்றதோரே
மணவாட்டி இவள்தானோ,
ஏற்றதோரே
மகனுக்கு அச்சதோரு.
ஏ
கையை எடுத்து அப்படியே முகத்தை பார்த்தாரு.
பார்த்தார்.
முகத்தை பார்த்த உடனே அடே அப்பா, மதி போல முகமழகும் மங்காத சிரிப்பழகும்,
ஆமா, அடேங்க அப்பா, மங்காத சிரிப்பழகும்,
அழகுன்னா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
அடேங்கப்பா, அழகுன்னா இவள்தான் அழகு.
ஆமா, அவளை மாதிரி அழகு இந்த உலகத்துல உண்டா?
கிடையாது கிடையாது.
பார்த்த உடனே கண்ணுக்குள்ள நிக்கா.
நிக்கா நிக்கா.
ஏன்னா அப்படி அழகு.
அப்படி இருந்தா அழகா அப்படி இருக்கணும்.
அவன் பார்த்தார் ஐந்து கண் மாமுனிவர்.
ஐந்து கண் மாமுனிவர்.
ஆகா, நம்ம எங்கெங்கெல்லாமோ பிள்ளைய தேடி அலைஞ்சோமே, ஆனால் நம்ம மகனுக்கேற்ற மணவாட்டி இவள் தான் என்று ஐந்து கண் மாமுனிவர் நினைக்கக்கூடிய நேரத்தில் நம்ம மகனுக்கேற்ற மணவாட்டி இவள் தான் என்று ஐந்து மாமுனிவர் இதை சாப்பிட்டு முடிச்சாரு.
ஆஹா, ஆமா, ஆனால் இவள்தான் என்று நினைக்கக்கூடிய நேரத்தில் இவள்தான் என்று. ஆமா ஆமா, ஐயா, இல்லை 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 இல்லை, மாப்பிள்ளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வீட்டுக்குள்ள போனாரு. ஐயா, உங்க மகளுக்கு மனம் முடிஞ்சுட்டா? நல்ல வேலை, நானும் என் மகனுக்கு நல்ல மணவாட்டி தேடித்தான் வந்தேன்.
ஆமா ஆமா, வந்தேன்.
ஐயா, உங்க மகனுக்கும் பொருத்தமா இருக்குமா?
என்ன? என் மகளுக்கும் நல்ல சம்முன்னு பொருத்தமா இருக்கும்.
ஐயா, என் மகனுக்கு ஏற்ற மணவாட்டி இவள்
என்ன?
இவள்தான்.
இந்த ஜென்மத்துல என் மகனுக்கு இவாதான் என்று உங்க மகள் சித்திரவல்லியை என் மகன் குருபுத்திரனுக்கு தாலி கட்டி கொடுக்க சம்மதம் தானா
ஆமா, இவதான் என்று சம்மதம் தானா சம்மதம் தானா?
என்று ஐந்து கண் மாமுனிவர் கேட்ட உடனே, ஐயா அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்தேன்,
ஆமா. கேட்ட உடனே என்ன, அதுக்கு தானே நானும் இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன்.
என் மகளை எப்படியாவது மாலையிட்டு கொடுத்துடலாம்னு தானே இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன் என்று எனக்கு சம்மதம் இது இருந்தாலும் இந்த இருக்கு என் மகளோட ஜாதகம்,
ஆமா என்று சம்மதம். ஆமா, இந்த அருக்கு என் பிள்ளையோட சாதகம்.
பூத்த லட்சணம்,
இந்த சாதகத்தை உங்க மன திருப்திக்கு ஒரு தடவை நீங்க பாத்துக்கோங்க.
ஒரு தடவை இந்த ஜாதகத்தை பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை கொடுத்தார்.
ஆமா,
அப்ப பார்த்தார் ஐந்து கண் மாமுனிவர்.
கொடுத்தார் மாமுனிவர்.
அப்பா என்ன மனப்பொருத்தம் இருந்தா போதாதா?
என்ன என்ன இது? போதாது போதாது, ஜாதகம்லாம் ரெண்டாவது, அது ஒரு ஓரமா இருக்கட்டும்.
மாமுனிவர், அப்பா மனப்பொருத்தம் இருந்தா போதாதா?
ஆமா, என்ன? போதாதா போதாதா, ஜாதகம்லாம் ரெண்டாம் பட்சம் ஓரமா வைங்க.
எதுக்கு ஜாதகம் எல்லாம் என்று ஜாதகத்தை வாங்கினாரு.
ஆமா ஆமா, கையில வச்சாரு, பையில வச்சாரு, ஓரமா வச்சாரு.
அப்படியே கையில வச்சாரு. நான் அப்புறமா பார்த்துக்கிடுவேன் என்று அந்த சித்திரவல்லிக்கும் மகனான குருபுத்திரனுக்கும் திருமணம் என்று வெள்ளிக்கிழமை காலையில அருணன் உதிக்கிற நேரத்துல குருபுத்திரனுக்கும் சித்திரவல்லிக்கும் திருமணம் முடிந்து மத்தியான சாப்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
பாத்துக்கிட்டேன் பாத்துக்கிட்டேன். ஆமா, அந்த சித்திரவல்லிக்கும் அந்த குருபுத்திரனுக்கும் ஆமா ஆமா திருமணம் முடிந்து நடந்து கொண்டிருக்கிறது.
ஐந்து கண் மாமுனிவருடைய மனைவி அரணவல்லி வந்து, அந்த குருபுத்திரனுடைய அம்மா வந்து ஐந்து கண் மாமுனிவரிடத்துல கேட்டா,
அரணவல்லி வந்து ஆமா நேர வந்து அப்படி லேசா சொல்லுதா, என்ன?
சுவாமி எனக்கு என்னைக்கும் இல்லாத திருநாளாக இன்னைக்கு ஏதோ ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்க,
ஆமா, இன்னைக்கு ஏதோ என் மனசுக்கு சரியாவே படல.
ஆனா நம்ம மருமகளோட ஜாதகத்தை பார்த்தீங்களா?
ஆமா, இந்த கல்யாணத்துல எனக்கு முழு திருப்தி கிடையாது.
நம்ம மருமகளோட ஜாதகத்தை பார்த்தீங்களா?
ஆமா, என்ன?
அம்மா ஜாதகத்தை பார்த்தனே
ஏமா ஜாதகத்துல ஒரு குறையும் இல்லையே.
என்று நீ ஒண்ணும் பயப்படாத, மகனுக்கு கல்யாணம்னு இரவெல்லாம் முழிச்சிருந்தோமா, அதனால தலை சுத்தி இருக்கலாம், நீ போய் இரம்மா என்று சொல்லிவிட்டு அவர் ஜாதகத்தை கையில் எடுத்து தன்னுடைய வீட்டு மெத்தல வந்து பார்க்கும்போது என்னைக்கா என்ன விளக்க பொருத்துறாரு, விளக்கு ஒளிவுல ஜாதகத்துல என்னடா எழுதியிருக்குன்னு பார்த்தாரு.
ஆமா, நீ பயப்பட வேண்டாம். ஆமா, தலை சுத்தி இருக்கலாம். ஆமா என்று ஆமா கையிலே எடுத்து பார்க்கும் பொழுது ஆமா பார்க்காரு.
அப்படி பார்க்கும்போது அந்த சித்திரவல்லி ஜாதகத்துல என்ன எழுதியிருக்கு பாருங்க.
பார்க்கும் பொழுது என்ன என்னையா எழுதியிருக்கின்றது?
முறை ஏட்டெடுத்து வாசிக்காரு.
அப்படியே முத மேல வாசிக்காரு.
அதுல என்ன எழுதியிருக்கு?
என்ன என்ன எழுதியிருக்கு?
மூன்றாவது நாளையில முத்தேத்து மாமியாரும் அந்த முத்தேத்து மாமியார மூளைக்கு தான் போகணுமே
தீன் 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 தா.
என்ன எழுதியிருக்கு?
அடேங்க அப்பா, பூத்தா இப்படி ஒரு லக்கணத்துல பூக்கணும்.
மனம் முடிந்த மூணாவது நாள் முத்தத்து மாமியா மூளைக்கு போகணும்.
ஆமா, மூளைக்கு போகணும்.
போச்ச முத்தத்து மாமியா மூளைக்கு போகணும்னு எழுதியிருக்க ஏட்ட பார்த்ததுதான்.
சோழியம் முடிஞ்சு. ஆமா
அப்படியே அந்த ஐந்து கண் மாமுனிவருக்கு பாதி உயிர் போச்சு.
ஆமா, பாதி உயிரே அங்க அத்து போச்சு.
ஏன்னா கணவனுக்கு முழு உயிர்ல பாதி உயிர் எங்க இருக்குன்னா மனைவி கிட்டதான் இருக்கு.
என்னய்யா? ஆமா, மனைவி கிட்டதான் இருக்கு.
ஏன்னா 40 வயசுக்கு அப்புறம் கணவனுக்கு கணவனை கவனிக்கிற அம்மாவா மாறுறதே மனைவிதான்.
ஆமா ஆமா ஆமா, மனைவிதான். அது இப்ப யாருக்குயா தெரியுது?
அதான் பாருங்க.
ஆனா உடனே உங்க அம்மா வீட்டுக்கு ஓடு, உங்க அம்மா வீட்டுக்கு ஓடு.
ஆமா அப்படின்னு அந்த காலத்துல.
ஆமா, அந்த 40 வயசுக்கு மேல ஆனா தான் பொண்டாட்டியோட அருமை தெரியும்.
இப்ப சொல்றதெல்லாம் பெண்கள் தான்.
ஆமா, நீ ரோட்ல கிடக்க போற கையெல்லாம் பாரு.
நான் எங்க அம்மா வீட்டை பார்த்து போயிருவேன், நீ குடிக்க கஞ்சி இல்லாம ரோட்ல அலைய போற பாரு அப்படின்னு இப்ப பெண்கள் தான் நிறைய சொல்லுவாங்க.
ஆமா, ஐயா ஒழுங்கா இருந்தா நாங்க ஏன் சொல்லலாம்?
அதான் மூணாவது நாளையில முத்தத்து மாமியா மூளைக்கு போகணும்னாங்க.
ஆமா, மூளைக்கு போகணும்.
ஐந்து கண் மாமுனிவர் அப்படியே உடஞ்சி உட்கார்ந்தாரு.
அப்படியே உச்சியில இடி விழுந்த மாதிரி ஓரமா உட்கார்ந்தாரு.
சரி, ரெண்டாவது ஏட்டெடுத்து பார்த்தாரு.
ரெண்டாவது ஏற்றெடுத்து பார்த்தாரு.
அப்படி பார்க்கும்போது ஆறாவது மாதத்துல மாமன் கண்ணு ரெண்டும் குருடா போனோம்.
பார்க்கும் பொழுது போச்சு.
ஆறாவது மாதமா கல்யாணம் முடிஞ்சு மூணாவது மாசத்துல மாமன் கண்ணு ரெண்டும் குருடா போகணும்.
ஆமா, குருடா போகணும்.
எழுதியிருக்க.
ஆமா, பாதி உயிர் போகணும்.
முதல்ல மூணாவது நாள் மாமியார கொண்டுட்டா.
ஆமா,
மூணாவது மாசம் மாமன் கண்ணு ரெண்டும் குருடா போகணும்.
அதுலயே மீதி உயிர் பெய்யும்.
மூணாவது ஏட்டெடுத்து பார்த்தாரு. அதுல என்ன எழுதி இருக்கு?
ஆமா, என்னையா எழுதிருக்கு?
மனமுடித்த ஆறாமாதோ ஆறாமாதோ
ஆறாமதோ.
கணவன் அம்பு
மனமுடி
ஐயா ஆறாமாதோ
அன்பு காட்டு
நல்ல ஆறாவது மாசையிலே அந்த அழகு நல்ல கணவன் தானே ஐயா அத்துவான கானகத்தில் நல்ல அடுத்தவரின் கையாலே அவர் அம்புபட்டு சாகணும் என்று சொல்லி சாதகத்தில் என்று சொல்லி சாதகத்தில் அங்க இருக்குதையா தலைவிதியோ.
என்று சொல்லி ஜாதகத்தில், என்று சொல்லி ஜாதகத்தில் அங்க இருக்குதையா தலைவிதியோ.
ஆறாவது மாசம்.
ஜாதகத்துல எழுதுனதுதான் தலையில எழுதியிருக்கும்.
ஆமா,
தலையெழுத்து தான் ஜாதகத்துல இருக்கும்.
ஆறாவது மாதம் அடுத்தவர் கையாலே அம்புபட்டு அடர்ந்த வனத்துக்குள்ள கெட்டன புருஷன் மாண்டு போகணும் எழுதியிருக்கு ஓலையில.
அம்பு பட்டு மாண்டு போக வேண்டும். ஆமா.
அப்ப
பார்த்தார்
பார்த்தார் ஐந்து கண் மாமுனிவர்.
ஐந்து கண் மாமுனிவர்.
சண்டாள பாதவத்தி,
சண்டாள பாதவத்தி சதிகாரி
என் மகனுக்கு ஏற்ற மணவாட்டி என்று நினைத்தல்லவா உன்ன மாலை முடிக்க சம்மதித்தேன்.
மாலை முடிக்க சம்மதித்து.
அம்மா, 6 மாசத்துல என் வம்சமே இல்லாம கருவறுக்க வந்திருக்கிறாய என்று அப்படியே ஐந்து கண் மாமுனிவர் மனதிலே நினைத்து வெளியே சொல்ல முடியுமா?
என்ன ஆமா மனதிலே நினைத்து முடியாத
ஏன் வெளியே சொல்ல முடிஞ்சாதான் எல்லாம் முடிஞ்சு போகுமே.
எல்லாம் முடிஞ்சு போகுமே.
இந்த ஜாதகத்தை ஒளிச்சு வச்சா வேற யாரும் எடுத்து பாத்திரக்கூடாது, வேற யாரும் எடுத்து பாத்திரக்கூடாது அப்படின்னு அந்த ஜாதகத்தை அந்த பிள்ளைக்கு அந்த வழக்குல அப்படியே பிடிச்சாரு.
ஆமா. பிடித்தார்,
ஜாதகத்தை தீய கொளுத்தினாரு.
கொளுத்தினார்.
கொளுத்தி சாம்பல் அப்படியே மேல கிடக்கு.
ஆமா. கிடக்கு.
இனத்தை விட்டு கீழே இறங்கி வராரு.
ஆமா.
வரும்போது பார்த்தார் இந்த அருணவல்லி.
அரணவல்லி என்ன
சுவாமி, இது முகத்துல ஒரு கலையே இல்லாம வாரீங்களே.
என்னாச்சு என்னாச்சு? மேல போகும்போது சந்தோஷமா போனீங்க, கீழே வரும்போது ஒரு கலையே இல்லாம வாரீங்களே, என்ன ஆச்சு?
ஆமா, அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம மகளோட மருமக ஜாதகத்தை பார்த்தேன்.
என்ன? அடேங்கப்பா, யாருக்கும் வாய்க்காத ஜாதகம்.
6 மாசத்துல நம்மளை எங்க கொண்டு வைக்க போறான்னு பாரு.
ஆமா.
6 மாசத்துல நம்ம குடும்பத்தையே மேல தூக்கிடுவா.
மேல தூக்கிடுவான்.
மேலன்னா எங்க உயரத்துல, எந்த உயரத்துல கொண்டு வைக்கான்னு பாரு
எங்க எங்க கைலாசத்துக்கு. அப்படி ஒரு ஜாதகம் நமக்கு அமைஞ்சிருக்கு.
என்று 5 நிமிஷம்.
ஆமா
ஆனால் அப்ப பார்த்தார் ஐந்துகண் மாமுனிவர்.
ஆமா.
அப்படி ஜாதகத்தை பார்த்து விட்டு இருக்கும்போது வெள்ளிக்கிழமை முதல் நாள், சனிக்கிழமை இரண்டாம் நாள், ஞாயிற்றுக்கிழமை மூணாவது நாளையில அப்படியே அந்த சித்திரவல்லி சொல்லுதா, அத்தை இன்னைக்கு ஒரு நாள் நான் சமைக்கிறேன் என்று சித்திரவல்லி சொன்ன உடனே அவ அரணவல்லி சரி என்று சம்மதித்தாள்.
மாமுனிவர் இருக்கும் பொழுது ஆமா சொல்லுகின்றார். என்ன? ஆமா என்று சொன்ன உடனே
ஆமா.
அப்ப பார்த்தால் சித்திரவல்லி அத்தைக்கு சாதங்களை சமைக்க வேண்டும் என்று அப்படி 16 வகை கூட்டோடு சித்திரவல்லி சாதத்தை சமைத்தால்.
சித்திரவல்லி என்று ஆமா சமைத்தால்
சமைச்சு இலைய போட்டதே போட்டாலே 2 இலையா போட்டிருக்கலாம், இல்லைன்னா அவளுக்கும் சேர்த்து 4 இலையா போட்டிருக்கலாம்.
ஆமா போட்டிருக்கலாம்.
3 இலைய போட்டா ஏம காலன் தூதன் 3 பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சா.
போட்டால்
உட்கார வச்சார்.
அத்தை வாங்க, மாமா வாங்க, அப்புறம் அத்தானை கூப்பிட்டா, கணவனை கூப்பிட்டா, மூணு பேரையும் உட்கார வச்சா.
என்ன? வாங்க வாங்க. ஆமா வாங்க. உட்கார்ந்து சாப்பிடுவோம். ஆமா. உட்கார வச்சு சோத்தை போட்டா, குழம்பு ஊத்துனா, கூட்டு வச்சா, அவியல் வச்சா.
ஆமா, அப்படியே சாப்பாட பரிமாறுதா.
ஆமா.
பரிமாறும் போது இந்த அரணவல்லி ஒரு உருண்டை எடுத்து வாயில வைக்கத்தான் போறாங்க.
பரிமாறும் பொழுது ஒரு உருண்டைய பிடிச்சு வர வாயில தான் வைப்பாங்க, மூக்கிலே வைப்பாங்க.
அவன் மூக்குல வச்சு வாட பிடிப்பாங்கல்ல, சாப்பிட போறாங்க.
ஆமா. சாப்பிட போறாங்க.
இந்த ஐந்து கண் மாமுனிவர் நினைக்காரு,
அவர் என்னையா நினைக்கின்றார்?
ஐயையோ தெய்வங்களே, இந்த ஒரு வாய் சோற்றாலே என் மனைவி உயிர் போக போகிறதே, எதுவுமே அறியாம ஒண்ணும் தெரியாத பச்சை குழந்தையா எடுத்து சாப்பிட போறாளே,
ஐயையோ தெய்வங்களே, போக போகிறதே, சாப்பிட போறாளே, சாப்பிட போறாளே, முடியாது முடியாது.
வெளியே சொல்லவும் முடியல, உள்ள முழுங்கவும் முடியல, அப்படியே திணறிக்கிட்டு வராரு.
ஆமா ஆமா.
இவன் ஒரு வாய் சோறு எடுத்தா மேலகார அண்ணாவி ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டியாளர்கள் அழைக்கிறார்கள்.
எடுத்தால்
அப்ப ஒரு வாய் சோறு எடுத்தா வாயில வச்சு முழுங்கினா கண்டத்துல சாதம் பட்டு அரணவல்லி வாண்டு போனார்.
ஆமா ஆமா. மாண்டு போனார்.
மூணாவது நாளையில முக்கத்து மாமியா மூளைக்கு போயிட்டா.
ஆமா ஆமா.
மூணாவது மாசம் அப்படியே அந்த ஐந்து கண் மாமுனிவர் கண்ணு ரெண்டும் குருடா போச்சு.
குருடாக போச்சு.
ஐந்தாவது மாதம் நான் போய் வேட்டைக்கு சென்று வாரேன் என்று இந்த குருபுத்திரன் செல்ல, அப்ப பார்த்தால் சித்திரவல்லி பக்கத்து வீட்டுக்காரி பேச்சையெல்லாம் கேட்டு ஐந்துகண் மாமுனிவருக்கு முட்டை கூட காய்ச்சி ஊத்த ஆறாவது மாதம் திரும்பி வந்த அந்த குருபுத்திரன் அப்பா செய்த கொடுமைகளை எல்லாம் அறிந்தவுடனே அப்ப பார்த்தால் இந்த சித்திரவல்லி இனிமேல் நான் உன்னோடு வாழ மாட்டேன் என்று குருபுத்திரன் சொல்ல, அப்ப சித்திரவல்லி சொல்லுகின்றார், நீ போனவன் திரும்ப மாட்ட, உங்க அப்பாவுக்கு கொள்ளி வைக்க நீ இருக்க மாட்டேன்னு சாபத்தை கொடுத்தார்.
ஆமா. செல்ல சித்திரவல்லி கேட்டுக்கொண்டு ஆமா. குருபுத்திரன் அறிந்தவுடனே ஆமா சித்திரவல்லி குருபுத்திரன் சொல்ல என்னையா சொல்லுகிறார்? ஆமா. சாபத்தை கொடுத்தார்.
சாபத்தை கொடுத்தால் அந்த இடத்துல சீனி ஒரு பொட்டநாயாக போ என்று அந்த சித்திரவல்லிக்கு குருபுத்திரன் சாபத்தை கொடுத்தார்.
ஆமா ஆமா. சாபத்தை கொடுத்தார்.
அப்பாவுக்கு ஒரு தராசை உண்டு பண்ணி அதை அப்பாவை எடுத்து வைத்தார்.
உண்டு பண்ணி எடுத்து வைத்தான்.
நேர காட்டுக்குள்ள நடந்து வரும்போது, அப்பா மகனே குருபுத்திரா, ஆனால் எனக்கு குடிக்க தண்ணித்தாக எடுக்கு, தண்ணி கொண்டு வாயே என்று குருபுத்திரனிடத்திலே ஐந்து கண் மாமுனிவர் சொல்ல,
ஆமா. குருபுத்திரா. ஆமா. எடுத்து அந்த மாமுனிவர் சொல்ல கையில எடுத்தார்.
அப்ப தண்ணி புடலைய கையில் எடுத்தா நேர அந்த ஆணை இறங்கும் நகத்திலே வந்து தண்ணீரை கோரும் போது அப்ப ஆனதா வந்து விட்டது இந்த தசரத மன்னன் அம்பெடுத்து போல.
ஆமா. அம்பெடுத்து போற
தசரத மன்னன் அம்பினுடைய மகிமையினாலே குருபுத்திரன் இறந்து போக, அப்ப குருபுத்திரன் இறந்து செய்தி ஐந்து கண் மாமுனிவர் கேட்ட, ஏ தசரதா, எனக்கு கொள்ளி வைக்க என் தலைமகன் எப்படி உதவலையோ அதே மாதிரி உனக்கு கொள்ளி வைக்க உன் தலைமகன் உதவ மாட்டான் போ.
இறந்து போற. ஆமா. ஏ தசரதா. ஆமா. என்று சாபத்தை கொடுத்தார்.
அந்த இடத்திலேயே ஐந்து கண் மாமுனிவர் இறந்தார். அப்படி அயோத்தி நாட்டில வந்து புத்திரகாமிஷ்டி யாகத்தை வளர்க்க, அந்த யாகத்துல பாயாச கிண்ணத்தோடு ஒரு பூதம் வந்து பிறந்தது.
ஆமா. யாகத்தை வளர்க்க பூதம் ஒன்று பிறந்தது.
அந்த பாயாசத்தை மனைவிமார்கள் மூன்று பேர்களுக்கு சரிசமமாக பங்கிட்டு கொடுத்தார்.
பங்கிட்டு கொடுத்தார்.
அந்த பாயாசம் சாப்பிட்ட மகிமையினால அன்றோடு குடிமறந்து ஆகிரையால் சோறாகி பூவந்திரையால் திருதயத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறக்க, கைலேசி திருவயத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறக்க, சுமித்திரை திருவயிற்றில் இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தன.
ஆகிலையால் சூறாகி ஆண் குழந்தை பிறக்க, ஆண் குழந்தை பிறக்க, ஆமா.
16வது நாளன்று அந்த குழந்தைக்கு காப்பு கட்டு விழா என்று கொண்டாடி.
என்று கொண்டாடி.
அருமை குழந்தைகளுக்கு அவ எப்படி பெயர் நாமம் சூட்டுகின்றார்?
எப்படி சூட்டுகின்றார்?
அரும்பையர்கள் உழவை போடு.
உழவை போடு.
எல்லாம் நடுநடுங்க.
எல்லாம் நடுநடுங்க.
உழவை போடு.